அப்ப யாருக்கு தான் இது பாதிப்புன்னு பார்த்தா, நம்மளுடைய மீனவர் மீன் பொருட்களை ஐநூறு டன்னை திருப்பி அனுப்பிச்சாங்க பாருங்க, நமக்கு தான் பாதிப்பு. குறிப்பா தென்னிந்தியாவும் அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டுக்கு தான் இந்த ஐம்பது சதவீத இறக்குமதி வரிங்கிறது மிகப்பெரிய பாதிப்பா இருக்குது. அதுலயும் சொல்ல போனோம்னா கைவினை பொருட்களாகட்டும், ரப்பர் பொருட்களாகட்டும், மரப்பொருட்களாகட்டும், மீன் ஆகட்டும், மசாலா ஆகட்டும், பால் பாக்கெட் ஆகட்டும், கிளாஸ் ஆகட்டும், செராமிக்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி சிறு குறு வணிக நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதியில தான் இந்த பாதிப்பே முழுக்க முழுக்க ஏற்பட போகுது. அதுல பல்லாயிரம் பதினஞ்சாயிரம் கோடி வந்து திருப்பூர்ல மட்டுமே பதினஞ்சாயிரம் கோடியை வந்து இழப்பு ஏற்படுற அளவுக்கு பல லட்ச தொழிலாளர்கள் வேலை இழக்கக்கூடிய அளவுக்கு இந்த வரி வந்து நமக்கு பெரிய தாக்கத்தை உண்டாக்குது. அதனாலதான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இதுலயும் இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த ஐம்பது சதவீத வரியில எலக்ட்ரானிக்ஸ், பெரிய பெரிய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமும் ஆட்டோமொபைல் ஐட்டம்ஸுக்கும் வரி விலக்குங்கிறத ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயமா இதுல வந்து இந்த வரியில வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருளையும் ஆட்டோமொபைல் பொருளையும் யார் கையில வச்சிருக்காங்கன்னு பார்த்தா அதுவும் மார்வாடி கையில தான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.